ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து கலிஃபோர்னியாவில் இருக்கிற மவுண்ட் யுமன்ஹம் அந்த மலையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மலை வந்து சாண்டா க்ரூஸில் இருக்கிற ஒரு மலை. பேசிக்காக வந்து சாண்டா க்ரூஸ் கவுண்டியில் இருக்கிறது. மவுண்ட் யுமன்ஹம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, this is a resting place of the humming bird அப்படின்னு அர்த்தம். இங்கே அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே போனால் அந்த மவுண்ட் மேலே நிறைய ஹம்மிங் பேர்ட்ஸ்லாம் இருக்குது. இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் பிளேஸு. ஸோ அதை பற்றின வீடியோ தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். போகிற வழி எல்லாமே ஒரே மலை. அப்படியே நம்ம வந்து எப்படி நம்ம கொடைக்கானல் மலை இல்லை சிறுமலையெல்லாம் ஏறுவோம்ல, அது மாதிரி ரொம்ப டீப்பாக இல்லை, ரொம்ப ஒரு பேசிக்காக ஒரு ஸ்லாண்டிங்காக தான் இருக்குது இந்த மவுண்டெயினு. ஆனால் என்னென்னா ரோடு ஆக்சுவலாக வந்து அவ்வளோ சரி கிடையாது. ஒரு ஒன் வே ரோடு தான் இருக்குது. அதுலேயே ரெண்டு காரும் போகணும் வரணும். ஸோ கொஞ்சம் தள்ளி போயிட்டா அவ்வளோதான், கார் கீழே விழுந்துடும். அந்த அளவுக்கு தான் கேப் இருக்குது. ரெண்டு காரும் கிராஸ் ஆச்சுன்னா எக்ஸாக்டாக அதை நம்ம பார்த்து தான் நம்ம வந்து ஓட்டணும். பெரிய காரு இல்லை ஒரு பெரிய ட்ரக்கு அதெல்லாம் போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஒரே ஒரு வண்டி தான் அட் அ டயத்தில் போக முடியும். ஸோ அந்த மாதிரி ரோட் ஃபெசிலிட்டிஸ் வந்து அவ்வளோ சரியில்லை. பட் இருக்கிற ஒரு ரோடு அழகாக இருக்குது. மற்றபடி சைடில் ரெண்டு சைடும் பார்த்தோன்னா சில க்ரீக்லாம் ஓடுது, ஓட மாதிரி தண்ணி ஓடுது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் டயர் வந்து லைட்டாக இறங்கிருச்சுன்னா கூட நம்ம காரு கீழே விழுந்துட வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி ரெண்டு சைடு தடுப்பு சுவரோ இல்லை வேறு எந்த ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸுமே இல்லை. ஸோ ஆனால் மலை ஏறும்போது பார்த்திங்கன்னா பயங்கர குளிர், போக போக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. நாங்கள் வந்து பெருசாக ஜாக்கெட்லாம் ஒன்றும் எடுத்துகிட்டு போகல. பட் ஆனால் மேலே போனோன்னே பயங்கர குளிர். மலையில் ஏறினோன்னே நம்மளுக்கு ரைட் சைடு தெரியறது ஃபுல்லும் சான் ஹுசைன், இந்த லெஃப்ட் சைடு தெரியறது ஃபுல்லும் சான் ஃப்ரான்சிஸ்கோ. ஸோ ரெண்டையுமே வந்து நம்ம மலை மேலே உச்சியில் போனால் தெரியும். ஈவன் கொஞ்சம் இந்த பைனாக்குலர் அதெல்லாம் வச்சு டெலஸ்கோப்பு இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து பசிபிக் ஓஷனே நம்மளுக்கு கிளியராக ஆக்சுவலாக தெரியுது. நம்ம அதெல்லாம் ட்ரை பண்ணலை. லைட்டாக அந்த இடத்துல ஒரு ப்ளூ கலரில் இருந்துச்சு. சரி ஓகே இதுதான் வந்து கடல் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணிக்கிற வேண்டியதுதான். அப்படி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த மலை வந்து பழங்காலத்தில் நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் வாழ்ந்த ஒரு இடம். அதுக்கேற்றாப்புல அங்கே வந்து சில ஆதாரங்கள் இல்லை தடயங்கள் அங்கே அவங்க வாழ்ந்ததுக்கு எடுத்துக்காட்டாக இன்னுமே அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த மலைக்கு மேலே இருக்கிற ரேடார் ஸ்டேஷன். ரேடியோ ஸ்டேஷன் இல்லைங்க, ரேடார் ஸ்டேஷன். அந்த காலத்தில் கோல்டு வார் நடக்கிற டயத்தில், அதாவது 1950வது வருஷம் அந்த காலகட்டத்தில் இந்த எதிரிகளோட கண்காணிப்பு இதெல்லாம் பார்க்குறதுக்கு இந்த பில்டிங்குள்ளே இருக்கிற அந்த ரேடார் மிஷினை தான் யூஸ் பண்ணி எதிரிகளோட நடமாட்டங்கள் இதெல்லாம் வந்து பார்த்துருக்குறாங்க. இது வந்து 1980வது வருஷத்தோடு அப்படியே அது ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் ஆகலை, அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ ஜஸ்ட்டு அந்த பில்டிங் மட்டும் வச்சுட்டு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இல்லை வந்து இந்த மலையை வந்து மக்கள் வந்து ஹைக்கிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க. பேசிக்காக ஒரு பிக்னிக் ஸ்பாட்டாக அண்ட் வந்து people can come and take pictures, அந்த மாதிரி இந்த ஃபோட்டோகிராஃபிலாம் இது பண்ணுறாங்கல்ல. அண்ட் இந்த பேர்ட் லவர்ஸ்லாம் வந்து humming birds and other birds எல்லாம் பார்க்குறதுக்காக இந்த மலையெல்லாம் வந்து ஒரு பிக்னிக் ஸ்பாட்டாக நம்ம லன்ச் எடுத்துகிட்டு வந்தோம், இல்லை ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம், எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு போகிற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கிற செட்டப் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா பசிபிக் ஓஷன் தெரியறதுனால இந்த ரேடார் மிஷின் வந்து கடல் வழியாக யாராவது எதிரிகள் வர்றாங்களா அப்படின்றத பார்க்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குது. அந்த ரேடார் ஸ்டேஷனை சுற்றிலும் அங்கங்கே இன்ஃபர்மேஷன் போர்டு, என்னென்ன பேர்ட்ஸ் எல்லாம் இங்கே வருது, ஸோ அதோட ஹிஸ்ட்ரி என்ன, எத்தனை வருஷமாக இதெல்லாம் பாதுகாத்துட்ருக்குறாங்க, ஸோ அந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சர்க்கிளில் தான் அந்த காலத்தில் நேட்டிவ் அமெரிக்கன்ஸ்லாம் உட்காந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அண்ட் ஃபேமிலியாக வாழ்ந்து இங்கே உட்காந்து தான் சாப்பிட்ருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் இன்னுமே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு பெரிய சர்க்கிள். இந்த சர்க்கிளை சுற்றிலும் தான் தீ மூட்டி, ஏன்னா இது வந்து கொஞ்சம் குளிராக இருக்கிற பகுதி இல்லையா, இந்த தீ மூட்டி அனல் காயிறது இதெல்லாமே இந்த சர்க்கிளை சுற்றி தான் இருந்திருக்குது. பேசிக்காக இது வந்து ஒரு ப்ரேயர் பண்ணுற ஒரு ஸ்பாட்டு, எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக கடவுளை வழிபடுற ஒரு இடம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து நம்ம நேச்சரை தானே கடவுளாக வழிபட்டுட்டு இருந்திருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல உட்காந்து பார்த்தா சூரியன் உதயமாகிறது, சன் செட் ஆகுறது எல்லாமே நல்லா தெரியுது. ஸோ இது வந்து ஒரு நேச்சரை வழிபடுற ஒரு இடமா அந்த காலத்தில் வச்சுருந்துருக்காங்க. மேலேருந்து பார்க்குறப்போ என் ஃப்ரெண்டோட பையனோட சான் ஹுசேனில் இருக்கிற ஸ்கூலோட ப்ளே கிரவுண்ட் கூட ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிச்சு. இங்கே ஸ்கூல் பிள்ளைங்களை எல்லாம் டூர் கூட்டிகிட்டு வந்துட்டு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஒரு டே டூர் மாதிரி வச்சு கூட இங்கே இருக்க ஸ்கூல்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த மலை மேலே போனது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சு. இந்த மலை வந்து சான் ஹுசேன் சிட்டியிலேருந்து பார்க்குறப்போ எங்கே பார்த்தாலும் தெரியுது. இந்த மலை உச்சியில் மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு தடவை எப்பயாச்சும், அது எவ்ரி இயர் கிடையாது, எப்பயாச்சும் ஒரு தடவை ஸ்னோ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இங்கே வந்து கலிஃபோர்னியாவில் ஸ்னோ வந்து அவ்வளோவா இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னும் நிறைய கலிஃபோர்னியா வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது, மறக்காமல் அதையெல்லாம் பாருங்கள். நன்றி, வணக்கம். Have a good day.